om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என்னை வணங்கி என் கையில் இருக்கும் வேலை தொட்டுவிட்டாய்தானே. இந்த வெற்றிவேல் வீரவேலானது இனி உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாய் முடித்து கொடுக்க தொடங்கும். நீ இனிமேல் எதை நினைத்தும் கவலை கொள்ளவோ பயம் கொள்ளவோ அவசியமே இல்லை. உன் அப்பன் பழனி முருகன் என்னைத்தானே ஒரு தந்தையாக நினைத்து வாழ்ந்து வணங்கி வருகிறாய். நிச்சயமாய் இனி நான் கொடுக்கப் போவதெல்லாம் என் அன்பாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கு அழகானதாக தான் அமையப் போகிறது. இதுநாள் வரை கிடைத்த விஷயங்களை நீ சில நேரங்களில் தொலைத்து விட்டிருக்கலாம், சில நேரங்களில் இழந்து போயிருக்கலாம். உனக்கு பிடித்த விஷயங்களை நீ வெறுத்தும் போயிருக்கலாம். பிடிக்காமல் வெறுத்து போன விஷயங்கள் உனக்கு வந்து கிடைத்தும் கூட இருக்கலாம். ஏனெனில் இந்த உலகமே அப்படித்தானே. எதை வேண்டாம் என்று சொல்கிறோமோ அதுதான் மீண்டும் மீண்டும் வந்து சேரும். எது வேண்டுமென ஆசையாய் நீ துடிக்கிறாயோ அதுதான் உன்னை விட்டு விலகும். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. உனக்கு பிடித்தது நிலையாய் உன் கைகளில் வந்து சேரும்படி நான் பார்த்து கொள்கிறேன். நீ எக்காரணம் கொண்டும் எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்காக நீ வாழ வேண்டும். அதுவும் ஜெயித்து வெற்றி பெற்று உயர்வாய் தன்னம்பிக்கையாய் தைரியமாய் வாழ வேண்டும் என நான் நினைக்கிறேன் என் செல்வமே. நீ என்னிடம் வைத்த எல்லா கோரிக்கைகளும் என் சிந்தனையில்தான் இருக்கிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் விருப்பங்களையும் பிரார்த்தனைகளையும் உன் அப்பன் முருகன் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். ஒரு சில விஷயங்களை நீ வெளியில் சொல்லவும் முடியாமல் மனதிற்குள் போட்டு வைத்து கொண்டு மெல்லவும் முடியாமல் தவித்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன் மனதை அறிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன். நீ வருத்தப்படக்கூடிய அளவிற்கு நீ எந்த தவறும் செய்துவிடவும் இல்லை. அதன் மூலமாக உன் வாழ்வில் எந்த தவறும் நிகழ்ந்தும் விடாது. உன் லட்சிய பாதையில் அடியெடுத்து வைக்கதானே முயற்சி செய்து கொண்டே இருக்கிறாய். உனக்கான வேலையை நீ தைரியமாய் தொடங்கு. நீ ஆசைப்பட்டபடியே உன்னுடைய லட்சியங்களை அடைவதற்கு உனக்கு துணையாய் நானே இருக்கப் போகிறேன். உன் அன்பை பெறுவதற்கு கூட ஒரு தகுதி வேண்டும் தானே. அந்த தகுதி இல்லாத மனிதர்கள்தான் உன்னை விட்டு விலகி போவார்கள். உன் அன்பை பெறக்கூடிய தகுதி இல்லாத மனிதர்களிடம் போய் அன்பையும் பாசத்தையும் வாரி வழங்காதே என் செல்வமே. நீ என்னதான் அவர்கள் மீது அன்பாய் அக்கறையாய் நடந்து கொண்டாலும் அவர்கள் கடைசியில் கண்ணீரை மட்டும்தான் உனக்கு தருவார்கள். மனம் வருத்தப்படாமல் இரு. உன்னுடைய உண்மையான அன்புக்கு உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை நான் தருவேன். நீ எந்த விஷயம் வேண்டும் என தேடி தேடி போனாயோ அது உன்னை விட்டு விலகி விலகி போனதோ இப்போது எல்லாம் சரியாய் உன்னிடமே வந்து சேரப்போகிறது. உன் மனதில் கவலைகளுக்கு மட்டும் இடம் கொடுக்காதே என் செல்வமே.
எல்லாமே மாறப்போகும் நாள், எல்லாமே மகிழ்ச்சிகரமாக மாறும் நாள் வந்துவிட்டது. கடினமான நேரத்தில் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் கஷ்டமான நேரத்திலும் மனம் என்பது குழம்பி போய் பரிதவிக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நீ நிதானமாக எல்லா விஷயங்களையும் கையாண்டு எதை எப்படி செய்யலாம் என சமயோசிதமாக சிந்தித்து செயல்பட்டால் அது நிச்சயமாக உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றுவிடும். அதன் மூலமாக உனக்கும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லதே நடக்கும் என் செல்வமே. பேச்சினால் ஏற்படக்கூடிய விபரீதங்களையும் பிரச்சனைகளையும் தடுப்பதற்கு ஒரே வழி மௌனம்தானே. எப்போதும் மௌனமாய் இருக்க பழகு. தேவையில்லாத வீண் விவாதமோ விபரீதமான செயல்களோ பேச்சோ உனக்கு வேண்டாம். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக உன் மனதை வைத்து கொண்டால் உனக்கான நல்வாய்ப்புகளை உன் வீடு தேடி நான் கொண்டு வருவேன். தீமைகளை நன்மையால் நிச்சயம் அழிக்க முடியும். உன் வாழ்வில் வரக்கூடிய தீமைகளை செய்யக்கூடிய மனிதர்களை அழித்து உனக்கான நன்மைகளையும் புண்ணியங்களையும் நான் வரவழைக்கிறேன். யார் உன் மீது என்ன பொய் சொன்னாலும் சரி, உன்னுடைய உண்மையான செயலால் அதை நீ ஜெயிக்க முடியும் என் செல்வமே. வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் உனக்கு கற்றுக் கொடுப்பது பணம் இல்லாத வாழ்க்கையும் பசித்த வயிறும் நொந்து போயிருக்கும் மனமும் தானே. இந்த மூன்றும் எந்த மனிதனின் வாழ்க்கையில் வந்து போகிறதோ அவன் நிச்சயமாய் ஜெயித்து சாதனை படைப்பான். ஏனெனில் அப்படி கஷ்டத்தை அனுபவிப்பவன் நிச்சயம் வாழ்வில் அதற்கான முயற்சிகளை செய்து விடாமுயற்சியோடு உழைத்து முன்னேறி வெற்றி பெறுவதென்பது எழுதப்படாத விதி. உன்னுடைய வெற்றி தோல்வியை முடிவு செய்வது கூட உன்னுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் தான் என்பதை மறவாதே என் செல்வமே. கண்ணீர் விடும்போது துடைப்பதற்கு உறவுகளோ நட்புகளோ இல்லை என நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம். உனக்காக எல்லா வகையிலும் உறுதுணையாய் இருக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். நீ ஏன் தேவையில்லாமல் கவலை கொள்கிறாய்? உன்னுடைய வருத்தத்தை என்னுடைய கைகளால் துடைத்து உனக்கு தேவையான வெற்றியை உன் தன்னம்பிக்கையாலும் துணிச்சையாலும் வரவழைக்கப் போகிறேன். அழகான நாட்கள் என்பது எல்லா மனிதர்களுக்கும் தானாகவே தேடி வராது. நீதான் அந்த நாட்களை நோக்கி நகர வேண்டும் என் செல்வமே. உயர்ந்து மாபெரும் மரங்களாக நிற்கக்கூடிய மரமெல்லாம் ஏதோ ஒரு நாள் விதைகளாக மண்ணில் உதிர்ந்து விழுந்தது தானே. அப்படி இருக்கும்போது கீழே விழுந்த நீயும் விதையாக இருந்து மாபெரும் விருட்சமாக வளர்ந்து காட்டு. நீ வாழமாட்டாய், நீ ஜெயிக்க மாட்டாய் என்று சொன்ன கண்கள் முன்னாடி நீ வாழ்ந்து காட்டி ஜெயிக்க வேண்டும் என் செல்வமே. நீ வாழும் காலம் வரையிலும் யாரும் உன்னை வெறுக்கக்கூடாது. நீ வாழ்ந்து முடித்த பின்னாலும் கூட யாரும் உன்னை மறக்கக்கூடாது. அதுதான் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. நான் சொல்வது போல உன் செயல்களை அமைத்துக் கொள்வாயா?
ஒரு ஏழையானவன் மனம் வருந்தி வேதனைப்பட்டு உன் மீது கோபப்பட்டு சாபமிடும்படி எந்த தவறையும் செய்து விடாதே. அதே போல ஒரு பணக்காரன் வசதி படைத்தவன் உன்னிடம் அன்பாய் ஆறுதலாய் அரவணைத்து பேசுகிறான் என்றால் அதையும் நீ நம்பிவிடாதே என் செல்வமே. ஏனெனில் அவன் மிகவும் ஆபத்தானவன். எல்லா மனிதர்களும் கெட்டவர்களும் இல்லை, எல்லா மனிதர்களும் நல்லவர்களும் இல்லை என்பதை புரிந்து நடந்து கொண்டாலே நீ ஏமாறவும் மாட்டாய், துரோகத்தால் துவண்டு போகவும் மாட்டாய். எந்த விஷயமும் இங்கு தானாக நடந்துவிடும் என எதிர்பார்க்காதே. இன்று விதை விதைத்தால்தானே நாளை அது செடியாய் முளைக்கும். நாளை நீ எந்த நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறாயோ அதற்கான முயற்சிகளை இன்றே விதையாக போடு. முயற்சியின் பாதைகள் எப்போதும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் விடாமல் தொடர் முயற்சி செய்யும் போது அதன் முடிவுகள் நிச்சயம் இனிமையானதாக தான் இருக்கும். உன்னுடைய கனவுகளை நிஜமாக்கி கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கோபம் என்பது முதலில் உன்னை ஆபத்தில் மாட்ட வைக்கக்கூடிய விஷயம் என்பதை புரிந்து மெதுவாய் பொறுமையாய் நிதானமாய் நடந்து கொள். அதற்கு பதிலாக நீ அமைதியாய் இருந்தாலே அது உன்னை ஆக்கப்பூர்வமாய் சிந்திக்க வைத்துவிடும் என் செல்வமே. இந்த உலக எண்ணிக்கையில் ஒருவனாய் நீ இருப்பதைக் காட்டிலும் உலகமே போற்றக்கூடிய ஒருவனாய் நீ இருக்க வேண்டும். பக்குவப்பட்ட மனம் என்பது எப்போதுமே நிறைகளை மட்டும்தான் பார்க்கும். யாரிடமும் இருக்கும் குறைகளை அது பார்க்காது. நீயும் அப்படிதான். மற்ற மனிதர்களும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் அவர்களிடம் இருக்கக்கூடிய நிறைவான நல்ல குணத்தையும் பார்த்து பேசி பழகு. உன் அன்பு எங்கு நிராகரிக்கப்பட்டாலும், எந்த மனிதர்கள் உன்னை வேண்டாம் என ஒதுக்கினாலும் இழப்பு உன்னுடையது கிடையாது. உன்னை நிராகரித்தவர்கள்தான் மாபெரும் இழப்பை சந்தித்துள்ளார்கள் என்பதை அவர்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் புரிய வைக்கிறேன். உன்னுடைய சுயநலத்திற்காக ஒருபோதும் மற்றவர்களுக்கு துன்பத்தையோ துரோகத்தையோ செய்துவிடாதே என் செல்வமே. ஏனெனில் இன்று நீ என்ன செய்கிறாயோ நாளை அதுதான் உனக்கு கிடைக்கும். இன்று நீ மற்றவர்களுக்கு துன்பம் விளைவித்தால் நாளை அது நீ கொடுத்ததை விட பல மடங்காக உன்னிடம் வந்து சேரும் என்பதை புரிந்து கொண்டு சிறந்த மனிதனாக, சிறப்பான நேர்மையான நியாயமான செயலை செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. என்ன செய்தாலும் விமர்சிக்கக்கூடிய மனிதர்கள் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள். உன் மனம் என்ன சொல்கிறதோ அதையே சிறப்பாக செய்.